Hi friends, welcome to my Crescent videos. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே டுவெல்ல பன்னெண்டாவது நாள் வந்து கிளாஸ்க்கு போயிட்டு இருக்கேன். இப்போது மெட்ரோ கிட்ட தான் நின்றுட்டு இருக்கேன். டே பை டே நான் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன், இன்றைக்கி என்ன கற்றுக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கும் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் ஜஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லி தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு நாளும் வந்து வீடியோ கேப்சர் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நேற்று வந்து லெவன்த் டேக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, எங்கேஜ்மெண்ட் இருக்கட்டும், மேரேஜ் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து சொல்லி கொடுத்தாங்க. மடிசாரு, can can இந்த த்ரீ சாரீஸும் வந்து எப்படி வந்து ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணணும், எப்படி வந்து ட்ராப்பிங் பண்ணணும்னு சொல்லி எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். நானும் வந்து சாரீ எடுத்து தான் போயிட்டு இருக்கேன். நேற்று எடுத்துன்னு வர சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்காக எடுத்துன்னு வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். நீங்களாம் யோசிப்பீங்க, என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் ரெண்டு ஷால் மட்டும் தான் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இந்த ரெண்டு கலர் தான் அதிகமாக பிடிக்கும். என்கிட்ட நிறைய ஷால்ஸ்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து வெயில் நேரத்தில் அதெல்லாம் போட முடியாது, இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுக்காக தான் நான் இது போட்டுட்டு இருக்கேன். அதுக்காக ஒரே கலரில் துப்பட்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். டே பை டே வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன், சரிங்களா? இந்த துப்பட்டாவை பார்த்துட்டு வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். எனக்கு பிடிச்சதுலேயே ரெண்டு கலர் தான் அதிகம் பிடிக்கும், மெரூன் அண்ட் ரெட் கலர். அதுக்காக தான் நான் அது கண்டினியூ அது போட்டுட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் இப்போ வெயில் அதிகமாக இருக்குது, இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா காட்டன் சேர்ந்து இருக்கிறதால எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்கள் துப்பட்டாவை பார்த்து ஸ்கிப் பண்ணி போகாதீங்க. தயவு செஞ்சு எல்லா வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு, சரிங்களா? இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.